திருவட்டார் அருகே அழுகிய நிலையில் வீட்டில் சடலமாக கிடந்த பெண். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள மாத்தார் பகுதியைச் சேர்ந்தவர் சீபன். இவரது மனைவி அனிதா. இவர் ஆற்று சந்திப்பில் மெடிக்கல் ஸ்டோர் நடத்தி வந்தார். இவர் தினமும் ஒரு ஆட்டோவில் வீட்டிலிருந்து மெடிக்கல் ஸ்டோருக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த இரு தினங்களாக அவர் மெடிக்கல் ஸ்டோருக்கு செல்லவில்லை. இதனையடுத்து இன்றும் ஆட்டோ ஓட்டுநர் அனிதாவை அழைத்து செல்ல வந்தபோது, அவர் வெளியே வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் அவரது மகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அவரது மகள் கொச்சியில் உள்ள ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். அப்போது மகள் தாயாரின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டபோது, செல்போன் ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் இதுகுறித்து திருவட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடம் வந்து வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது, அங்கு அனிதா அழுகிய நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதனையடுத்து அவரது உடலை பிரத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அனிதா எவ்வாறு உயிரிழந்தார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.